டைம் எழுதி கொடுத்துருக்கேன், இதே சப்ஜெக்ட்ல கூட எழுதி கொடுத்துருக்கேன், அது கூட சப்ஜெக்ட் இல்லைன்றார் மேடம். கேம்ப் போடுங்க, இந்த மாதிரி வார்டு 4 வார்டு 5 வார்டு ஒரு டைம் கேம்ப் போடுங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்கேன். கேளுங்க மேடம் கூட கேளுங்க. எதுவுமே வரல வரலன்னா எப்படி வராங்க?
நம்மளாம் சர்வீஸ், நம்மளாம் அந்த சர்வீஸ்க்காக வந்துக்கிறோம் நம்ம.
வரும் சார். சும்மா போயிட்டு 4 பேர்கிட்ட இப்போ ஒரு பில் கலெக்டர் போறாரு, 5 பேரோ 10 பேரோ பார்ப்பாங்க, அவர் தான் பார்க்க முடியும், வேற யாரும் பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு நாளைக்கு போனா அட்லீஸ்ட் ஒரு half an hour 1 hour பேசணும் ஒருத்தர்கிட்ட போய். எவ்வளோ 90, 92, 93 இது இருக்கும், அசஸ்மெண்ட் இருக்கும், 90,000 அசஸ்மெண்ட்ஸ் இருக்கும், எப்படி பார்க்க முடியும்? நீங்க ஒரு மீட்டிங் மாதிரி போட்டுட்டு ஒரு இடத்துல ஒரு கேம்ப் மாதிரி பண்ணுங்க சார். நான் எல்லாத்துக்கிட்ட மேக்ஸிமம் நான் வாங்கி தரேன். 100% பாருங்க, 99% வாங்கி தரோம்.
இப்ப நாங்கெல்லாம் பேசுறோம்ல, எங்களை பயன்படுத்துங்க.
நீங்க யாருமே பயன்படாம நீங்க உங்களோட பவர் மட்டும் காட்டிட்டா எப்படி சார் அது?
இல்ல அந்தந்த மாமன்ற உறுப்பினருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்க பகுதியில வந்து இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாதுன்னா நீங்க கொஞ்சம் ஒத்துழைங்கன்னு சொல்லுங்க.
நான்
நீங்க ஒத்துழைக்க தயாரா இருக்கிறாங்க.
சார் கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேரு சார், பயங்கரமா கெட்ட பேர் சார். எல்லாருமே கட்டுறாரு சார். ஆனா கட்டும் போது அந்த கலெக்ஷன் சென்டர்ல போனா அப்ப இது இருக்காது, net connection server Problem இருக்கும்
server problem. மேயர் அவர்களே, நானே 2 நாளைக்கு முன்னாடி இங்க அந்த ஆபீஸ்லயே கேட்டேன், சர்வர் ப்ராப்ளம் கேட்டா சர்வர் ப்ராப்ளம். இங்க பணம் கட்டுறதுக்கே ஒரு குதிரைக்கு கொம்பு முளைக்கிற மாதிரி இங்க பணம் கட்டணும்னா சர்வர் ப்ராப்ளம் ஒரே வார்த்தை.
சார். நான் கூட 4 பில் கட்டணும் சார், 5 பில் கட்டணும். நான் என்னோட பர்பஸ், ஓன் பர்பஸ் நான் கட்டணும். கட்டும் போது அந்த இது பழைய பில்டிங் கிட்ட கட்டணும். மூணு பில் வந்துச்சு, இன்னொரு பில் வரல. ஒரு 3 எல்லா கல்யாணம் மட்டும் கட்டியாச்சு, ஒரு கல்யாணம் மட்டும் கட்டல நான் வந்து. ஆனா அது வந்து சர்வர் ப்ராப்ளம். நான் அன்னைக்கு கூட விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சரி மார்ச்ல கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு ஜப்தி நோட்டீஸ் கொடுத்துருக்காரு. ஒரே ஒரு வருஷம் தான் நான் கட்டல. ஆனா எப்படி இருக்கா அந்த மாதிரி இன்னும் எல்லாருக்குமே எப்படி பிரச்சனை பண்ணுவாங்க?
கேட்டா கமிஷனர், கமிஷனர் ஒரே வார்த்தை. அவங்க தாரக மந்திரம் கமிஷனர். அவங்களுக்கு கேடையே கமிஷனர் தான். எங்களை அப்படி பண்றாங்க, எங்களுக்கு சார்ஜ் மேம கொடுத்துட்டாங்க, 17B கொடுத்துட்டாங்க, 17A கொடுத்துட்டாங்க, இப்படிதான்.
ஓசூர்ல
இதை போய் பொதுமக்கள் கிட்ட சொல்ல முடியுமா?
இல்ல எல்லாருமே சொல்றது கமிஷனர் கமிஷனர் சொல்லிட்டா கமிஷனருக்கு தான் கெட்ட பேர் இப்போ.
பண்றேன்னு போயிருக்காங்க. எங்க வீட்டில் எனக்கே தெரியாம கட்டிட்டு இருக்காங்க 25,000 அந்த மாதிரிலாம். நாங்கெல்லாம் ஓடியே போயிடுறோம். எங்களுக்கு கரெக்டாக தானே கட்டுறோம். ஜஸ்ட் ஒரே ஒரு ஹவருக்குள்ள ஜப்தி பண்ணிடுறோம்னு சொல்றாங்க. அவங்க வீடே தெரியல.
எங்களுக்கே இந்த நிலைமை, பாமர மக்களுக்கு என்ன நிலைமை பார்த்துக்கோங்க. அதே நான் ஃபோன் பண்ணி அவங்க வந்து கட்டுறேன்னு சொன்ன உடனே, இல்லை இல்லைம்மா கட்டி பண்ணிடுறேன் சொன்னாங்க. திடீர்னு போய் கட்டிட்டாங்க.
ஏப்ரல் மேல வந்துட்டு வர தர இன்னும் எவ்வளோ பிரச்சனை இருக்க போகுதுன்னு தெரியல. பதில் சொல்ல முடியல. காலைல 6 மணிக்கு வந்து வீட்டில் வந்து நிற்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருக்க முடியல மேடம். பப்ளிக் வந்து ஒரே டார்ச்சர் கொடுக்குறாங்க மேடம். குப்பை கொட்டுறதுக்கு இடமாகி போயிடுச்சு மேடம். நல்ல செஞ்சுட்டு பாதியில நிப்பாட்டிட்டாங்க. 45 நிமிஷத்தோட நிப்பாட்டிட்டாங்க. இப்போ அதை கம்ப்ளீட் பண்ண ஒரு 10 லட்சம் தேவைப்படுது. பட் அந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட்ல எடுத்து போட்டு பண்ணால் தான் அது கம்ப்ளீட் பண்ண முடியும். இப்போ அந்த மாதிரி கண்டிஷன் இந்த தண்ணி யூஸ் இல்லாமல் போச்சு மேடம். அந்த வேடம்பள்ளி ஏரி.
நேற்று ஆக்சுவலி நான் உங்ககிட்ட பேசினேன் சார். நேற்று தான் பேசினேன். நேற்று பேசுனதுல நம்ம இது நமக்கு நாமே திட்டத்தில் பண்ணல சார். ஸோ அவங்க இண்டிபெண்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க.
சிஎஸ்ஆர் ஃபண்ட்.
ஸோ நம்ம அவங்ககிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி ரிக்வெஸ்ட் பண்ணி பண்ணி நம்ம அவங்கள ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம்.
சரி மேடம், கொஞ்சம் போடுங்க மேடம். மேடம், அப்புறமா அந்த பேட்டர்பல்ல ஆசிட் வாட்டர் மிக்ஸ் ஆகி மீன் எல்லாம் சொன்னீங்க, அது என்னாச்சு மேடம்?
செக் பண்ணி சொல்லிடுறேன் சார். அது செக் பண்ணாமல் சொல்கிறது கரெக்ட் இல்லை.
நடவடிக்கை
செக் பண்ணி சொல்லுங்கள்.
கொஞ்சம் அது மாதிரி கொஞ்சம் நடவடிக்கை ஃபர்ஸ்ட் மேடம். அப்புறம் பேட்டர்பள்ளி ஏரியில அந்த கங்கா நகர் வந்துட்டு என்ன ஆகுதுன்னா, பணம் கமிஷனர் லெட்டர்லாம் அண்ணா மேயர் கொடுத்துருக்கோம். அந்த லைட் வந்துட்டு அந்த இடத்துல போடாத. அந்த கங்கா நகர் சிப்காட்ல இருந்து பேட்டர்பள்ளிக்குள்ள நுழையிற இடம் அது. பொம்பளைங்க எல்லாரும் பயப்படுறாங்க. அந்த ரோட்ல செயின் ஸ்னாப்பிங்கு, மொபைல்.
சார், எல்இடி வந்து 180 லைட்டுக்கு 179 ஃபிட் பண்ணியாச்சு சார். அது இல்லாமல் மெயின் பண்டிலேருந்து
சார், ஒரு நிமிஷம் இருங்க சார். நீங்க புதிதாக எல்இடி லைட் சொல்லிருக்கீங்க.
அவர் புது லைட் கேட்குறாரு.
நான்
புது லைட் கேட்குறாரு.
புது லைட்டு தான் சார்.
கேட்டிருக்கிறது லைட்டே இல்லாத.
அது 51 இருக்குது சார் அவர் வார்டுக்கு.
அதை தான் போட சொல்கிறாங்க.
இல்ல இல்ல
ஆ.
அதை போடுங்க.
அண்ணா, இல்ல இல்ல, நான் அவங்க சொல்றது புதிதாக எல்இடி அவங்க சொல்லிருக்காங்க. நான் கேட்கறது வந்துட்டு அந்த இடத்துல லைட்டே இல்லை. ரெண்டுத்துக்குமே சாங்ஷன் பண்ணி இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ வரைக்கும் நடக்கல. ஃபர்ஸ்ட் நீ ஃபர்ஸ்ட் ஏதோ பண்ணிருக்காங்க.
இல்லை, அதுதான் அது டெண்டர் விட்டோம். நம்ம 3000 லைட்டுக்கு டெண்டர் விட்டுருக்கோம். அது இந்த அதாவது இந்த எல்இடி மாறுறது, எல்இடி மாற்றுறது இல்லாமல் அது ஒரு 3000 லைட்டுக்கு டெண்டர் விட்டுருக்கோம்.
எப்ப நடக்கலாம்?
அதுக்கு ஸ்டார்ட் சார் சொல்லியிருக்கேன்.
என்ன சார் தமிழ்ல
அதாவது இது வந்து மேல்முறையீடு செய்வதற்கு உகந்த வழக்கு இல்லை. இது வந்து நீதிமன்ற உத்தரவை வந்து காலம் தாழ்த்தாம உடனடியாக செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி.
இல்ல, நீதித்துறையில மேல்முறையீடு செய்யக்கூடாதுன்னு அது மாதிரி ஏதாவது எந்த ஜட்ஜ்மெண்ட் எடுத்தாலும் நீங்க ஆட்சேபனை இருக்கு.
இல்லை, அதாவது இந்த விஷயத்தை பொறுத்த ரெண்டு மாமன்ற உறுப்பினர் எதிர்ப்பு தெரிவிச்சுங்க. அதே மாதிரி அதில் என்ன எதிர்ப்பு தெரிவிச்சிங்கன்னா, நம்ம வந்து மேல்முறையீடு போகலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அரசு வழக்கறிஞர்கிட்ட ஒப்பீனியன் வாங்கி நடவடிக்கை எடுக்கலாம்னு சொன்னோம். அந்த வகையில் தான் எடுத்தது.
மேல்முறையீடு.
எல்லா வரிகளும் கட்டணும்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்தாச்சு. தொடர்ந்து அவங்கள வந்து நம்ம வசூல் பண்ணிடுவாங்க. அதில் ஒன்று நோட்டீஸ் கொடுத்துருக்கு.
எல்லாத்துக்குமே வந்து பேலன்ஸ் இல்லாமல் கிளியர் பண்ண சொல்லியிருக்கோம்.
மேயர் அவர்களே 12 லட்சம் ரூபாய்க்கு மேல இருக்கு. 11 அசஸ்மெண்ட்டும் 12 அசஸ்மெண்டா இருக்கு.
கண்டிப்பாக வசூல் பண்ணுவாங்க.
அங்க நம்ம வந்து கோர்ட்டுடைய உத்தரவை அமல்படுத்துறது மட்டும் இல்லாம அவங்க வளர்ச்சி பணிகள் அவங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்கோம்.
நாம் அதில் செய்ய போகிறதில்ல. நம்ம பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே மட்டும் அந்த இதில் மட்டும்தான் செய்ய போகிறோம். அந்த 12 லட்சம் ரூபாயில ஒரு பைசா இல்லாமல் எல்லாம் வசூல் பண்ண போகிறோம்.
இல்ல, அந்த வழக்கு தொடுத்திருக்கிற நபரை இது வந்து வரி பாக்கி வச்சுக்கும் போது நம்ம இந்த அளவுக்கு முன்னுரிமை நம்ம அவங்க கொடுக்குறோம், கோர்ட்டு மதிப்பு கொடுத்து. ஆனா அவங்க வந்து மாநகராட்சியை மதிச்சு அந்த வரியை கட்டாம இருக்காங்க.
கண்டிப்பாக கட்டுவாங்க, கட்ட வைப்போம், கண்டிப்பாக கட்ட வைப்போம்.
வேற வேற 2-3 வருஷமா பாக்கி இருக்கு.
ஏன்னா இல்லை எல்லாமே அது தெரியாது. அந்த நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க நம்ம அவங்க போய்
இந்த கேளிக்கை வரியெல்லாம் தேட்டர்ல எல்லாம் வசூல் பண்ணுறாங்க.
கேளுங்க.
கேளிக்கை வரி எல்லா தேட்டர்லையும் வசூலிக்கிறதுக்காக
வசூலாகுதுங்க சார். என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ்ன்னு சொல்லிட்டு வசூலாகுது.
புதிய புதிய திருமண மண்டபங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மாட மாளிகைகளா இருக்கு.
இன்னும் வரல. ஒரு 4 நாள் சொல்கிறேன் சார், 5 நாள் ஆகட்டும் 6 நாள் ஆகட்டும் கொடுங்க, எங்களுக்கு தண்ணி வேணும்னு சொல்லி கேட்டேன் மேயர் அவர்களே. அது இன்னும் என்னாச்சுன்னு தெரியல. ஆனால் சார் எங்கள் வார்டில் பப்ளிக் ஃபோன் பண்ணால் இமீடியட்டாக போய் அட்டன் பண்ணுறீங்க. ஆனால் நாங்கள் சொன்னால் பண்ணுறதில்ல. என்ன அது காரணம்
சார்? நீங்கள் சொல்லவுமே வந்துட்டேன். பப்ளிக் முத நாள் கூப்பிட்டாங்க.
சார்? நான் அவங்க பேச்சு கேட்டு நீங்கள் வந்த பின்னாடி எகைன் சொன்னீங்க.
இல்லை
பட் is not அந்த பில்டிங் ஓனர், அவங்க வந்து டெனன்ட். டெனன்ட் சொன்னாலோ யார் சொன்னாலும் நீங்க வந்து செய்ய வேண்டியது உங்க கடமை. ஆனால் நீங்க அவங்க சொன்னா மட்டும் செய்றீங்க, நாங்க சொன்னா ஏன் வர்றதில்லை
கண்டிப்பாக இல்லை சார். நீங்கள் சொல்லி வந்தேன். நீங்கள் சொல்லி வந்ததும்
சார்? அவங்க சொல்லி வந்த பின்னாடி எங்கிட்ட ஆர்குமெண்ட் ஆன பிறகு நீங்க வந்தீங்க.
இல்லை முத நாள் அவங்க வந்து அஜிடேஷன் இது பண்ணாங்க.
சாலை மறியல் என்னைக்கு வந்தீங்க
இல்லை அது வரணும் இல்லை, ஒரு நாங்கள் வந்து பார்க்கணும் இல்லை சார்.
சார்? நீங்க பார்த்தது உண்மைதான். சாலை மறியலுக்கு அன்னைக்கு வந்தீங்க. எகைன் அந்த வார்டுல இருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ண பின்னாடி நீங்க வந்து போய் அதை பார்த்துட்டு ரெக்டிஃபை பண்ணி கொடுத்தீங்க, அதுவும் ஓகே. பட் தண்ணியும் வரல. அவங்க சொல்ற ரெஸ்பான்ஸ் நீங்க சொல்லி கவுன்சிலர் சொல்லி நீங்க வரவே இல்லையா?
இல்லையே சார், அந்த பாரதிதாசன் தெருவில் ஃபஸ்ட் ரோட்டில் ஒரு போர் வந்து ஐடியலாக இருந்ததில் மோட்டார் எடுத்து லைனில் தண்ணி கொடுத்துருக்கு
அதான் நான் கேட்கிறேன் சார். நீங்க தண்ணி கொடுத்தது எனக்கு தெரியும். அந்த போர் போட்டு எகைன் மோட்டர் மாத்தி திருப்பி மோட்டர் போட்டதும் எனக்கு தெரியும். நீங்க வந்த பின்னாடி ஒரு போர் கொடுத்தீங்க, அதுக்கும் தண்ணி அது ஒன்று தான் ஓடிட்டு இருக்கு. மிச்சம் 11 போரும் ட்ரை, இதெல்லாம் ஓகே. பட் அவங்களுக்கு கொடுக்குற ரெஸ்பான்ஸை கவுன்சிலுக்கு ஏன் சார் நீங்க கொடுக்கறது இல்லை?
சார். நீங்கள் சொல்லி வந்தோம். நீங்கள் முதல்ல இல்லை sir sir first time sir, ஒரே நிமிஷம்.
அது செகண்ட் டைம், அது செகண்ட் டைம். நீங்க first time வரல. அந்த பங்களா போய் சாலை மறியல் பண்ண பிறகு தான் வந்தீங்க
இல்லை சார், ஃபஸ்ட் டைம் நீங்கள் கூப்பிடும்போது எனக்கு இங்கே வந்து விசி மீட்டிங் வந்துடுது, ஏதாவது அஃபிஷியல் டியூட்டி இருக்குது. நாங்கள் என்ன செய்ய போகிறோம்
சார். நீங்க வர்றதை பத்தி நான் குறை சொல்ல, நீங்க வாங்க, நாங்க வந்து அப்பயே சொல்லிடல. அப்படியே நீங்க எங்க இருந்தாலும் வந்துருங்க சார், நான் உங்களை வந்து கூப்பிடல. நான் நீங்க அவங்க ஃபோன் பண்ணி நெக்ஸ்ட் செகண்ட் சாலை மறியல் தான் போறீங்க. அந்த லேடி வீட்டுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ண அவங்கள்ட்ட போய் அந்த பைப் லைன் ரெடி பண்ணி கொடுத்தீங்க. நாங்க சொல்லி அவ்வளவு நாள் நீங்க செய்யல.
இல்லை சார், அதெல்லாம் நாங்கள் யார் சொன்னாலும் பப்ளிக் இதில் இன்ட்ரெஸ்டில் நீங்கள் யார் சொன்னாலும் நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். அது மக்கள் மன்றத்தில் உறுப்பினர்கள் சொன்னால் கண்டிப்பாக செய்வோம் சார். இது யாரும் வந்து ஃபோன் பண்ணி நான் போகாமல் இருந்ததில்லை
சார். நாங்க ஃபோன் பண்ணி அந்த தண்ணியை ரெக்டிஃபை பண்ண சொன்னா நீங்க வந்து கேட்கல. நான் உங்களுக்கு 2 மாசம் முன்னாடி கூட சொன்னேன். ஆனா அவங்க சாலை மறியல் போன பின்னாடி தான் வந்தீங்க. அதே போல் அந்த சாலை மறியல் போறவங்களை வந்துட்டு நாங்க வேண்டாம்னு சொல்லி அவங்க வந்து சொல்றோம், இல்ல நாங்க போய் தான் தரோம், எங்களுக்கு வந்து மக்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்றாங்கன்னு சொன்ன அப்புறம் தான் நீங்க அவங்க போன பின்னாடி தான் வந்தீங்க. ஆல்ரைட், அது சாலை மறியல் போட்டு அவங்களுக்கு
சார். நான் வரும்போது 4 மணி.
தான் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கினேன். அந்த கேட்கும்போது அவங்க வந்து உங்களுக்கு இன்னும் ப்ராஜெக்ட்ஸ் எவ்வளோ வேணாலும் நீங்கள் ப்ராஜெக்ட் எடுத்துன்னு வாங்க, நாங்கள் பண்ணி கொடுக்குறோம், ஸ்கூல்ஸ் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்னென்னா சும்மா நம்ம குறைய சொல்கிறதுக்கு இன்னும் தேவைகள் எந்தெந்த இடத்துக்கு தேவைகள் இருக்குது, என்னென்ன வேணும், கொஞ்சம் நம்ம அதை ஒர்க் அவுட் பண்ணி நம்ம அங்கேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற ஒர்க்கு நாங்கள் பண்ணால் கண்டிப்பாக நம்ம ஒசூரை வந்து தி பெஸ்ட்டாக நம்ம எல்லா team work, not individual, team work நம்ம. ஆனால் அருமையான நம்ம மாமன்ற கூட்டத்தில் எல்லா கவுன்சிலர்ஸு, இந்த மாதிரி கவுன்சிலர்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கிறது வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. பட் இந்த டீம் ஒர்க்கு நம்ம வச்சு நம்ம கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். ஸோ மெயினாக வந்து இவ்வளோ நேரம் நம்ம கவுன்சிலர்ஸ் எல்லாருமே எல்லாம் நியூ என்ட்ரி எல்லாருமே மக்கள்கிட்ட ப்ரெஷர் ரொம்பவே இருக்குது. ஏன்னா இதுக்கு மேலே இன்னும் ப்ரெஷர் வருது வாட்டர் இஷ்யூஸ். ஏன்னா மெயினாக வந்து போர்வெல்ஸ் அன்றது அது போர் போட்டால் நான் பஞ்சாயத்தில் இருக்கும்போது 24 ஹவர்ஸில் மோட்ரு இறக்கிட்டு டெலிவரி கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அதே மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அட்லீஸ்ட் நம்ம டெண்டர் போட்டு அந்த டெண்டர் அது ஷார்ட் பீரியட் டெண்டர் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துன்னு வந்தால், ஏன்னா கான்ட்ராக்டர் வந்து டெண்டர் ஆகலைன்னா ஒர்க் பண்ணுறதில்ல, இது மந்த்ஸ் டுகெதர் போயிட்டு இருக்குது. ஸோ அது வந்து ஷார்ட் டெண்டராக நம்ம பண்ணிட்டு அந்த ஒர்க்காக, ஏன்னா வாட்டர் is more essential. அது கொஞ்சம் என்ன ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்குது சார். இன்னொன்று நம்ம உள்குறிக்கு கிட்ட ஏதோ டிரான்ஸ்ஃபார்ம் ஏதோ அப்படின்னு நீங்கள் அன்றைக்கி சொன்னீங்க சார், மேயர் சார், அது எந்த
டிரான்ஸ்ஃபார்மர் கிடையாது, லைன் லைன்
லைன்?
கிரிக்கெட் டைம் இன்னும் அதெல்லாம் பிராட் பண்ண பிரிட்ஜு அந்த 9 o'clock வரைக்கும் அந்த இப்போ வந்து அந்த கிராக் வேலை வந்து முடிஞ்சிடுச்சு, அந்த பக்கம் போயிட்டாங்க. இது திருப்பி வந்து ஒரு 6 மாசம் சும்மா தான் இருக்கும். இந்த 6 மாசத்துக்கு அது கொஞ்சம் ஓபன் பண்ண சொல்லுங்க நேரம்.
கண்டிப்பாக
ஏன்னா நேற்று நடந்தது பிளஸ் டூ எக்ஸாம் போறவங்க அந்த ரயில்வே கேட்ல மாட்டினாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அழுகுறாங்க.
எனக்கு எக்ஸாம் டைம் ஆயிடுச்சு போகலன்னு. அந்த அவங்க லைஃப் அதுதான். அதை பார்த்துட்டு நான் உண்மை ஃபீல் பண்ணேன். பட் என்ன ஹெல்ப் எதுவும் பண்ண முடியல. நீங்கள் அது ஒன்றே ஒன்று, நீங்கள் மேயர் மனசு வச்சீங்கன்னா அந்த ட்ராக் அந்த கீழே பிரிட்ஜ் கீழே ஓப்பன் பண்ணுங்க. அட்லீஸ்ட் அந்த பசங்க எக்ஸாம் போகிற வரைக்கும் பண்ணுங்க. திருப்பி அவங்க வரும்போது கூட லாக் பண்ணால் பரவாயில்ல. மேடம் உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன் மேடம், அந்த எக்ஸாம் போகிறதுக்கு இந்த குரூஷியல் டைம் இல்லை அவங்க எக்ஸாம் போகிறது, அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுங்க மேயர் அவர்களே. அது நீங்கள் மனசு வச்சா அது செய்யலாம். அது வந்து ரயில்வே நம்ம அதிகமாக பேச முடியாது, இருந்தாலும் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுடலாம்.
இல்ல, மாமன்ற உறுப்பினர் அவர்களே, இப்போ டெண்டர் விட்டதெல்லாம் எம்ஜிஆர் மார்க்கெட் தான் டெண்டர் விட்டுருக்கோம்.
நீங்க அப்பெல்லாம் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஞாபகம் வரலையா?
நீங்க எங்க அமைச்சர் பேச கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
5 வருஷம் நீங்க தான் இருக்கீங்க, அப்ப ஞாபகம் வரலையா?
இல்ல இல்ல, எம்ஜிஆர் மார்க்கெட், எம்ஜிஆர் சொல்லியிருந்தாங்க.
இல்ல இல்ல, வைக்கலாம், இல்ல இல்ல. அப்ப எம்ஜிஆர் எல்லாம் ஞாபகம் வரல போன 5 வருஷம்.
எம்ஜிஆர்
10 வருஷம் 5 வருஷம் மாறாதான்
லாஸ்ட் டைம் வந்து இந்திராணி மேடம் கேட்டாங்க.
இருக்கிறாங்க.
ஒரு லாஸ்ட் டைம் இந்திராணி மேடம் கேட்டாங்க.
இந்த ஒசூர் இன்னைக்கு இவ்வளவு வளர்ச்சி இருந்திருக்குன்னா, சிப்காட் வந்திருக்குன்னா கலைஞர் வரனால தான் இன்னைக்கு ஒசூர் இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
ராஜீவ் காந்தி கேட்டாங்க. அவங்க கேட்காம வாங்கி கேட்கறீங்க.
அவருக்கே பேர் வைக்கல போல, என்ன அவருக்கு போல சொல்லக்கூடாது. இன்னைக்கு ஒசூர் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னா
இன்னைக்கு துரைமுருகன் சார் தான் அணையை திறந்தாரு.
அதுதான் வைக்கிறீங்க.
சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருந்த பிறகு துரைமுருகன் அமைச்சராக இருக்கும்போது தான் அணையை திறந்தாரு.
10 வருஷமா பேசல, எம்ஜிஆர் மறந்துட்டீங்க, ஜெயலலிதா மறந்துட்டீங்க.
நீங்க சொல்றது வரலாறு தெரியாம,
இப்போ தலைவர் பேர் கலைஞரை வைக்கும் போது இப்போ எடுத்துக்கிறீங்க.
இன்னைக்கு அதான் சொன்னீங்க, கேட்டாரு.
கேட்டீங்களா இல்லையா? சொல்லுங்க.
எம்ஜிஆர் மார்க்கெட்டை வந்து பேரெல்லாம் மாத்த மாட்டோம், எம்ஜிஆர் அமைச்சர் அன்னைக்கே சொன்னாரு.
எம்ஜிஆர் பேர் தான் இருக்கணும்.
எவ்வளவு பேர் சொன்னாங்க கலைஞர்.
எம்ஜிஆர் சிலை வைக்கிறதுக்கு
வரலாறு தெரியாம இல்ல. இன்னைக்கு
அதே
நாங்க ஏதாவது
நாங்க வந்து நாங்க என்ன சொல்றோம்னா,
நீங்க தானே.
நீங்க
அவர் பதில் சொல்லிட்டு உட்காருங்க. நீங்க பேசுறீங்க.
மேயர் அவர்களே, நீங்க பேசும்போது அவங்க பார்க்கும்போது நீங்க உட்காருன்னு சொல்லணும். நீங்க ஒரு mayor, all are equal, depend on you. நீங்க சொல்லணும். நாங்க கேட்கறது வந்து புரட்சி தலைவர் அம்மாவோட பாரத இந்தியாவில் செலவிக்கிற ஜனம் கேட்கிறோம். அவங்க எதுக்கு பேசணும்? விவாதிக்கிறது வந்து மேயர் குறுக்க என்ன பேசிக்கணும்? மேயர் குறுக்க என்ன பேசணும்? நீங்க பேசுறது
சரி, இப்ப இருக்கிற தீர்மானம் அல்ல, நாம இப்ப இருக்கிற தீர்மானத்தை பத்தி பேசலாம். அது வந்து அந்த தீர்மானம் வைக்கும் போது நான் நம்ம வைக்கலாமா இல்லையான்றது நாம அப்படி அதை பார்க்கலாம் விடுங்க. அது சொல்லலாம் விடுங்க. ஏன்னா இப்ப என்ன தீர்மானம் வச்சிருக்கோமோ அதை மேல விவாதம் பண்ணுங்க.
அடுத்த மீட்டிங்ல எங்களுக்கு வரலன்னா நாங்க வந்து
வா. சரி, உங்களுடைய கோரிக்கை நீங்க சொல்லியிருக்கீங்க, நாங்க அதை என்னன்னு ஆய்வு பண்றோம். இல்ல உங்களுடைய
கோரிக்கை கேட்கும்போது அவங்க எதுக்கு வராங்க? அவங்க வீட்டுல இருந்து கேட்டோமா? அவங்க சொந்த ப்ராப்பர்ட்டி கேட்டோமா? கவர்மெண்டோட ப்ராப்பர்ட்டி எங்களுக்கு இடம் கொடுங்க கேட்கிறோம்.
இல்ல, லாஸ்ட் டைம் இந்திராணி மேடம் கேட்டாங்க. அப்ப நீங்க வந்து என்ன சொன்னீங்க? மேயர் வந்து அதெல்லாம் நம்மளுக்கு பர்மிஷன் இல்லை, நம்மளால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டீங்க.
இல்ல இல்ல, அதாவது வந்து நான் மாநகராட்சி இடத்துல அவங்க கேட்கல, அவங்க கேட்ட இடம் வேற.
மேடம் இப்போ
மாநகராட்சி இடத்துல கேட்கல.
சரி, நான் மாநகராட்சியில கேட்கறேன், இப்போ எங்களுக்கு வச்சு கொடுங்க.
இல்ல, அதை யோசிக்கலாம். அது இப்ப நான் ஒன்றும் இப்ப அதான் சார், இப்ப என்ன தீர்மானம் வச்சிருக்கோமோ அதை பத்தி பேசுங்க.
யோசிக்கிறேன் தலைவர்.
அதுக்கு தீர்மானம் வைக்கும்போது அதை பத்தி பார்க்கலாம். தீர்மானம் கொண்டு வரலாம் முதல்ல, அப்புறம் பேசிக்கலாம்.
நாங்க 17 கவுன்சிலர் உங்களுக்கு லெட்டர் கொடுக்குறோம் மேயர் அவர்களே, எங்களுக்கு இடம் கொடுங்க. நாங்க லெட்டர் இப்ப கூட கொடுத்துறோம், எங்களுக்கு இடம் கொடுங்க. அதே போல் மேயர் அவர்களே.